தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரகதி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதியே வக்கரம் அடைய போகிறார். முதல்ல வக்கரம்னா என்ன? வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து ஒரு கிரகத்துக்கு எப்போ வரும் அப்படின்னா பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய ஒரு நிலையில் வக்கரம் அடையும். அதே போல் சூரியனை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் குரு பகவான் வக்கரம் அடைகிறார் இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த வக்கரம் அப்படின்னாவே அது இயற்கைக்கு ஒரு மாறான பலனை தரப்போகுது. இந்த தனுசு ராசிக்கு ராசியாதிபதியே குரு பகவான் தான். அவர் ஆறாம் இடத்துலேருந்து வக்கரம் அடைகிறார். கண்டிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு நான்கரை மா மா நான் நாலரை மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைலேருந்து வெளில வந்தீங்க, திருப்பி ஒரு அஞ்சு மாதமாக பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனைகள் வந்துருக்கும். வேலையில் பார்த்திங்கன்னா கடுமையான நெருக்கடி. இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு நல்லா தான் சார் வந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜர் வந்தார், ஆஃபீஸில் எனக்கு வேலை போயிடுச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒரு சேஞ்சஸ் பண்ணுறாங்க, அதில் நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு வேலை போயிடுச்சு. என்னை வேலையை விட்டு அனுப்பலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க, நான் வேறு வேலை ட்ரை பண்ணுறேன், கிடைக்கல. இந்த மாதிரி விஷயங்கள் கடந்த ஒரு அஞ்சு மாதமாக நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கு. இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் ஆகி வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு மாதத்தில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள், நிறைய பேருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகள். இப்போ தான் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம் சார், இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு பிரச்சனை திருப்பி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பெல்லாம் இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமான தகராறுகள், நிறைய பிரச்சனை சார். நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், அதிலேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது, அதை கடனை கட்ட முடியல. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்துல வில்லங்கங்கள், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்த ஒரு அஞ்சு மாதமாக கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. திடீர்னு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் பணம் யாருக்காக கொடுத்துருந்தீங்கன்னா அதில் தொல்லைகள். நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு மாதத்தில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்திருக்கும் திருப்பி பழைய மாதிரி. ஏன்னா சில முக்கியமான முடிவுகளுக்கு நீங்கள் பணத்தை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். நீங்கள் அதிக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, ஒன்றுமே பண்ண முடியல, நான் என்ன சார் பண்ணுறது, பணம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது, நான் வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டேன், இப்போ அந்த வட்டி கட்ட முடியாமல் மாட்டிட்டு உட்காந்துருக்கேன், பிஸ்னஸ் இல்லை, இப்போது நான் முதல்ல ஒரு மாதிரி எதிர்பார்த்து பணத்தை வாங்கினேன், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாத காலகட்டமாக நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள், வர வேண்டிய பணம் வரல. பார்த்திங்கன்னா நிறைய வயதானவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு எழுபது வயசுக்குள்ளே பார்த்திங்கன்னா பணத்தை யார்கிட்டையா கொடுத்துருப்பீங்க, அது உங்கள் பசங்களுக்கே கொடுத்துருக்கலாம், திருப்பி கடத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அதில் பிரச்சனைகள் வந்திருக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்துருக்கலாம், அந்த பணம் வராமல் போயிருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸில் போடலாம், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பணத்தை போட்டிருப்பீங்க, அதில் நஷ்டங்கள், பிரச்சனைகள். அதில் என்னென்னா நஷ்டமானது மட்டும் இல்லாமல் பணம் திருப்பி வரலன்னு பணத்தை போய் கேட்டால் அதில் சண்டைகள், பிரச்சனைகள். இப்போ கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்ருக்கேன் சார், போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிட்ருக்கேன் சார், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் நிறைய தனுசு ராசி என்பது நடந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலையில் இருந்தும் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனில் மாட்டிக்கணும், சில பேர் மாட்டியும் இருப்பீங்க. நமக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய தனுசு ராசியில் இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பென்ஷன் வருமானு தெரில சார், ஏதாவது ஒரு பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது தொந்தரவு வந்துட்டு தான் இருக்குது, ஆஃபீஸில் அவ்வளோ டார்ச்சராக இருக்குது, கவர்மெண்ட்டு தான் பேர், எல்லோரும் சொல்லுவாங்க கவர்மெண்ட்டில் நீ உங்களுக்கு என்ன பிரச்சனையே இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியணும் மனசுக்குள்ளே புலம்பும். அது கூட வெளில சொல்ல முடியாது, ஏன்னா வெளில சொன்னால் ஏதாவது ஏதாவது நினைப்பாங்களோன்னு வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பது. போராட்டமான வாழ்க்கை தான் சார் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு மாதம் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த காலகட்டத்தில், ஏன்னா ஆறாம் இடத்துல guru பகவான் இருக்கார். இந்த ஆறாம் இடம் சொல்லும்போதே பார்த்திங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். ருணம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள், அதே பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், அதே மாதிரி நிறைய பேருக்கு சத்துருக்களால் தொல்லை. சத்துருக்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வேலையை விட்டு போயிருக்கும். பார்த்திங்கன்னா என்ன யோசிச்சிருப்பீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் புதுசாக வந்து ஏதாவது ஒரு பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சத்துருக்கள் திடீர் திடீர்னு உருவாகிறதுக்கு காரணம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி போய் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்கள் நீங்களாக கூட இருப்பீங்க. நீங்களாக தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பண்ணியிருப்பீங்க. நிறைய தனுசு ராசி என்பதெல்லாம் நீ என்ன எனக்கு வேலையை விட்டு அனுப்புறது, நானே வேலையை விட்டு போகிறேன்னு இப்படி ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்து இப்போ வீட்டில் உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், நான் கொஞ்சம் பொறுமையாக போயிருந்தால் பிரச்சனை இல்லை, நான் தான் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டேன், நான் தான் சண்டையை பெருசாக்கிட்டேன்னு இப்போ வீட்டில் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, கடன் பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு, பிஸ்னஸ் இல்லை, கடன் தான் ஏறிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு மாதம் கடன் வாங்கி தான் என் பொழப்ப ஓடிட்டு இருக்கேன், கடன் வாங்கி தான் நான் இந்த கடனை திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி கட்டிகிட்டு இருக்கேன், அந்த கடன்லாம் திருப்பி பழைய மாதிரி அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியலன்னு ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமண விஷயங்களை நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடு பிரச்சனைகள். தனுசு ராசி அப்படின்னா ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய பார்ட்னர் மனைவியோ கணவனோ அவங்க நேர்மை தவறுனதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு அதனால் பிரிவினைகள். பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, தனுசு ராசியாக இருக்கீங்கன்னா திடீர்னு வேலை போயிருக்கும், அதனால் வீட்டில் ஒரு சண்டைகள். ஒரு ஆணாக இருக்கீங்க, வேலை போனதுனால பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் பிரச்சனை, அதனால் வேலை போயிடுச்சு. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மனைவியும் பார்த்திங்கன்னா உங்களை ஏதாவது தப்பாக சொல்லி உங்களை வற்புறுத்தி அதனால் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட ஒரு அஞ்சு மாதம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க. இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் தான் இந்த குருவுடைய வக்கர பலன்கள் கொடுக்க போகிறார். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் வக்கரமாக ஒரு கிரகம் வக்கரமாகும்போது பார்த்திங்கன்னா அந்த பலன் எல்லாமே தடைபடக்கூடிய ஒரு சூழல் வரும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஒரு கிரகம் வக்கரம் அடையுது அப்படின்போது அந்த ருணம் இருக்காது, ரோகம் இருக்காது, கடன் இருக்காது. அதே மாதிரி சத்துருக்கள்னால பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த நாலரை மாதம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய கடனை முதல்ல குறைப்பீங்க. இந்த கடனை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கேட்டால், பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எப்படி சார் கடனை குறைக்கிறது? எனக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் வந்தால் தானே, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஓகே ஆனால் தானே, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நடந்தால் தானே, அது எல்லாமே நடக்கும். உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்தணும், ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்கள் முயற்சி பண்ணாமல் எதுவும் நடக்குமானா நடக்காது. சார் நான் முயற்சி தான் பண்ணுறேன், எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா இப்போ இந்த அக்டோபர் ஒம்போதுலேருந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் ஆர்டராக கன்வெர்ட் ஆகிருக்காது. காரணம் உங்களுடைய காம்படிஷன்னால் உங்களுக்கு அந்த ஆர்டர் தவறி போயிருக்கும். இன்னொருத்தருக்கு கிடச்சிருக்கலாம், இல்லை அந்த ஆர்டரே அவங்க பண்ணாமல் வச்சுருந்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கஸ்டமர்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் கன்வெர்ட் ஆகும். அந்த ஆர்டர் வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக லாபம் வரும். லாபம் வந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க? உங்களுடைய கடன் பிரச்சனை தான் சார் தீர்க்கிறது தான், அதான் வழி அதை கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா பேங்க் லோன் கிடைக்கும். நீங்கள் வெளில வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, இப்போ ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். அதை வட்டிக்கு வாங்கி அந்த பேங்க் லோன் வாங்கி இப்போ நீங்கள் அந்த பிஸ்னஸில் போட்டு பணத்தை எடுத்து ஏற்கனவே அதிக வட்டிக்கு வாங்கினவங்களாம் கண்டிப்பாக கொடுத்துருவீங்க, பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகளுடைய தொல்லைகள் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கிங்க, அடுத்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து உங்களை தேவையில்லாமல் யாரும் பிரச்சனைக்கு உட்படுத்த மாட்டாங்க. உங்களுடைய மேனேஜர் யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணாலும் அவங்களாம் வேலையை விட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல, நல்ல ஒரு கம்பெனியில், நல்ல ஒரு பதவியில், நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. மேஜராக நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கடனுடைய அளவு குறையும். நல்ல இடத்துல வேலை கிடைச்சா என்ன ஆகும்? பணம் நிறைய வரும், சம்பளம் நிறைய வாங்க போகிறீங்க. உங்களுடைய கடன், இஎம்ஐ, கார் லோனு, வீட்டு லோனு எல்லாத்தையும் திருப்பி பழைய மாதிரி ரெகுலரைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வீடு விற்கலை, இடம் விற்கலை, அந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அந்த இடம் சம்பந்தமான தொந்தரவுகள், இடம் சம்பந்தமான தொந்தரவுகளும் போது ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த இடம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது யூஸ் இல்லாமல் இருக்கும். இல்லை அந்த இடத்துனால கடன் அதிகமாக இருக்கும். இப்போ அதை விற்கலான்னு நினைக்கும் போது வேல்யூ இல்லை, இல்லை வேலம் போகலை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ விற்று அதன் மூலமாக பண வரவுகள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கரை மாதங்கள் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கம் ஏற்படும். அதனால் நீண்ட காலமாக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை கிடைச்சாவே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். பணம் சம்பாதிச்சிங்கன்னா இன்னும் பல பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதேமாதிரி நீங்கள் பேசுகிறத அவங்க கேட்பாங்க, அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்பாங்க. எல்லாமே நேரம் தான். யாரும் தவறான மனிதர்களே கிடையாது. எல்லாம் நேரம் காலகட்டம் தான் ஒரு மனுஷனை எதிரியாக வச்சு நம்மளை பார்க்குது. அந்த நேரம் நல்லா இருக்குது. இப்போ குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் ஏற்படும். நிறைய பேருக்கு காதல் திருமணமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வீட்டிலலாம் போய் சொல்லியிருப்பீங்க, அங்கே சண்டைகள்லாம் பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இல்லை நான் நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அம்மா அப்பா நிறைய உங்களை எதிர்த்திருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். என்னென்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னென்னா அம்மா அப்பா மீறி நம்ம எதாவது செய்யணுமா அப்படின்னா ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு அந்த காதலுக்கு ஒப்புக்கொண்டு திருமணமாக மாறக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை, திருமணம் அமையக்கூடிய ஒரு நேரம், குடும்பம் அமையக்கூடிய நேரம். அதுக்கான முயற்சிகளும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கீங்க, ஒரு பிஆர் அப்ளை பண்ணுறீங்க, எனக்கு கிடைக்கல, நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய நேரமாக இருக்குது. அதே மாதிரி அங்கேயே வந்து உங்களுக்கு ஒரு பிஆர் கிடச்சி சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீ வெளிநாட்டில் இருக்கீங்க, வேலையில் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் நிறைய இருக்குது, இல்லை வெளிநாட்டில் என்னால் இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கோ பயப்படக்கூடியவர்கள் இந்த நாலரை மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்போ நீண்ட காலமாக அங்கே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த குரு வக்கர பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருக்காருன்னா நம்ம சொன்ன பலனை விட அதிக நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ராசி பலன் சொல்லும்போது ஒரு ராசியை ஒரு கிரகத்தை வச்சும் பலன் சொல்கிறோம், மற்ற கிரகங்களுடைய நிலைகள், அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த தசாபுத்தி சரியில்லாதனால நிறைய பிரச்சனைகள். சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா சந்திர திசை நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு, செவ்வாய் திசை வாழ்க்கையே திருப்பி போட்டிருக்கோம், கடன், பிரிவினை, ஆஃபீஸில் பிரச்சனை, வேலையை நீங்கள் விட்டு வர்றது, வேலையிலேருந்து அவங்க அனுப்புறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்தித்தவங்களாம் இருக்காங்க செவ்வாய் திசையில். அதெல்லாம் காரணம் உங்கள் சுயஜாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு. அதேமாதிரி கிரகங்கள் மறைஞ்சு இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதுக்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். வெளியூரில் படிக்கிறவங்க, வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.